விடியா திமுக ஆட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளனர் என முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் தமிழ்மணியை ஆதரித்து முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, சரோஜா மற்றும் திரைப்பட இயக்குனர் ரவி மரியா ஆகியோர் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சாரத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, விடியா திமுக ஆட்சியில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எளிதில் போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன எனவும் இதனால் மாணவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளனர் எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் லாட்டரி விற்பனை நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போதைப் பொருள் எளிதிலே கிடைக்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சி நடந்து கொண்டு இருக்கின்றது. கடந்த காலத்திலே கருணாநிதி சாராய கடையை திறந்து விட்டார். இப்பொழுது ஸ்டாலின் போதைப் பொருளை திறந்து விட்டார்கள். பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களிலிருந்து கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் வரை இன்று கஞ்சா போதைக்கும் மற்ற போதைகளுக்கும் அடிமையாகின்ற ஒரு ஆட்சியாக ஸ்டாலின் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஒரு புறம் போதைப் பொருள் என்றால் இன்னொரு புறம் லாட்டரி டிக்கெட்டை விட்டு விட்டார்கள்.